குழந்தைகளை அந்த குழந்தைமையோடு விட்டுடுங்க, விட்டுருங்க. எனக்கு டூத் பிரஷ் வாங்கி கொடுத்தாங்க எங்க அம்மா ஏழாம் கிளாஸ்ல. அதுக்கு முன்னால வரைக்கும் கோபால் பல் பொடி தான். சர்வநோக நிவாரணிங்க அது. எங்க வலிச்சாலும் அதை தான் போட்டு அழுத்தி விடுவாங்க. பல்லுல தேய்ச்சிட்டு கையில தேய்ச்சிட்டு. நைட்டில் ஒரு பிரஷ் வந்துருச்சுங்க. சாயந்தரம் ஆறு மணிக்கு கொடுக்குறாங்க. இந்தா நாளையிலேருந்து இது உனக்கு இனிமேல். ரொம்ப வறுமையான குடும்பத்துல இருந்து வந்தவனா இந்த பிரஷ்ஷை நான் எவ்வளவு கொஞ்சி இருப்பேன்றீங்க. டிவியில தாங்க பார்த்துருக்கேன். தலைகாணி கிட்ட வச்சு தூங்கிட்டேங்க. எப்படா வீடியோன்னு தெரியாதுங்க, ராத்திரியிலையும் பல்லு விளக்கலான்னு. அவ்வளோ இன்னசென்ஸ், அவ்வளோ இன்னசென்ட். இன்னைக்கு இந்த குழந்தைகள் கிட்ட அந்த இன்னசென்ட் இருக்கா? அந்த வயசுல அந்த இன்னசென்ட் இருந்ததுனால தான் இந்த வயசுல இந்த புத்தி இருக்கு. அந்த வயசுலயே முத்தி எல்லாம் தெரிஞ்சிருந்ததுன்னு வச்சுக்கோங்க, இந்த வயசுல என்ன பண்ணிருப்பேன்? Grow with age, grow with grace. அந்த ஏஜுக்குரியதை அந்த ஏஜுக்கு கொடுத்துக்கிட்டே போங்க. எல்லாம் தெரிஞ்சுக்கணுமா ஒரு குழந்தை? ஏன் தெரிஞ்சுக்கணும்? சில விஷயம் தெரியாம இருக்கட்டும், காலம் சொல்லி தரும், வாசிப்பு சொல்லி தரும். நீங்கள் உங்கள் புத்தியை உங்கள் குழந்தைக்கு தந்து விடாதீர்கள். அந்த குழந்தை தன் புத்தியை அறிமுகம் செய்து கொள்வதற்கான வாய்ப்பை விரிவாக்கி தாருங்கள்.